பழனியில் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை ஏற்று காவல் உதவி மையம் அமைக்கப்பட்டது. பழனி கிரிவல பாதையில் அடிவாரம் காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த காவல் நிலைய கட்டிடம் 15 படிக்கட்டுகளுடன் உயரமாக இருப்பதால் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சென்று வர மிகவும் சிரமமாக உள்ளதாக புகார் எழுந்து வந்தது. இதற்காக காவல் நிலையத்தின் கீழ் அவர்களிடம் புகார் மனுக்கள் பெற வசதி செய்யப்பட்டு நடைமுறையில் உள்ளது. தற்போது நீதிமன்ற உத்தரவின்படி கிரிவல பாதைக்கு செல்லும் வழிகள் தடுப்பு கம்பிகள் கொண்டு அடைக்கப்பட்டுள்ளதால் தங்களால் வாகனங்களில் அடிவாரம் காவல் நிலையத்திற்கு செல்ல முடியவில்லை என்றும் மாற்று ஏற்பாடு செய்து தரக்கோரி முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை ஏற்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் பழனி காவல் துணை கண்காணிப்பாளர் தனஜெயன் அடிவாரம் பகுதியில் உள்ள பாலாஜி ரவுண்டானா மற்றும் திருஆவினன்குடி கோவில் பகுதியில் 2 புற காவல் நிலையங்களை புதிதாக அமைத்துக் கொடுத்தார். இதன் மூலம் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அடிவாரம் காவல் நிலையம் செல்லாமல் இந்த காவல் உதவி மையங்களுக்கே பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த புற காவல் நிலையங்களில் 24 மணி நேரமும் காவலர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுத்த தமிழ்நாடு அரசிற்கும் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். பழனியில் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை ஏற்று காவல் உதவி மையம் அமைக்கப்பட்டது. பழனி கிரிவல பாதையில் அடிவாரம் காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த காவல் நிலைய கட்டிடம் 15 படிக்கட்டுகளுடன் உயரமாக இருப்பதால் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சென்று வர மிகவும் சிரமமாக உள்ளதாக புகார் எழுந்து வந்தது. இதற்காக காவல் நிலையத்தின் கீழ் அவர்களிடம் புகார் மனுக்கள் பெற வசதி செய்யப்பட்டு நடைமுறையில் உள்ளது. தற்போது நீதிமன்ற உத்தரவின்படி கிரிவல பாதைக்கு செல்லும் வழிகள் தடுப்பு கம்பிகள் கொண்டு அடைக்கப்பட்டுள்ளதால் தங்களால் வாகனங்களில் அடிவாரம் காவல் நிலையத்திற்கு செல்ல முடியவில்லை என்றும் மாற்று ஏற்பாடு செய்து தரக்கோரி முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை ஏற்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் பழனி காவல் துணை கண்காணிப்பாளர் தனஜெயன் அடிவாரம் பகுதியில்.